கருணாபுரம் பகுதியில் ஒரே தெருவில் நான்காவது உயிரிழப்பு ஏற்பட்டிருப்பதால் சோகம் தொடர்கதையாகியுள்ளது. இது குறித்த விவரங்களை அங்கிருக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு செய்தியாளர் பாலவேல் சக்கரவர்த்தியிடம் கேட்கலாம். பாலவேல், விவரம் என்ன?
வாடி போடின்னு கேட்டேன்டி. ஒரு இடம் கட்டுறவங்கள்ட்ட அதே சொல்லுவாங்க.
தேவப்பிரியன், Kallaikurichi கருணாபுரம் பகுதியில விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்து வரக்கூடிய நிலையில இந்த பகுதியில தொடர்ந்து மூன்றாவது நாளாக மரண ஓலம் ஓய்ந்த பாடில்லை. நாம் இருக்கிறது கருணாபுரம் கோட்டைமேடு தெரு பகுதி. இந்த தெருவில் ஏற்கனவே ஒரு மூதாட்டி உட்பட இருவர் உயிரிழந்த நிலையில தற்போது மேலும் இரண்டு உயிரிழப்புகள் என்பது இன்று அதிகாலை ஏற்பட்டிருக்கிறது. இப்போ சேலம் அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த நாகப்பிள்ளை அவர் வந்து இன்று அதிகாலை உயிரிழந்து விட்டார். முப்பத்தி ஐந்து வயதான அவருக்கு திருமணமாகி நான்காவது படிக்கக்கூடிய ஒரு மகன் இருக்கிறார். இதே தெருவில் இவருடைய வீட்டிற்கு பக்கத்து வீட்டிலேயே முப்பது வயதான பரமசிவம் என்பவரும் உயிரிழந்து விட்டார். அவர் வந்து Kallaikurichi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த நிலையில சிகிச்சை பலனின்றி அவரும் உயிரிழந்து விட்டார். அவருடைய உடல் இன்னும் சற்று நேரத்தில் இந்த பகுதிக்கு எடுத்து வரப்பட இருக்கிறது. ஏற்கனவே கருணாபுரம் பகுதியில ஒரே வீட்டுல ஒன்பது பேர் வரைக்கும் உயிரிழந்ததுங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்த நிலையில தற்போது கிட்டத்தட்ட எல்லா தெருக்களிலும் ஒரு உயிரிழப்பு அப்படிங்கிற வகையில இருந்து வந்தது. படிப்படியாக இந்த எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நிலையில இந்த தெருவில் நான்காவது மரணம் என்பது நிகழ்ந்திருக்கிறது. தொடர்ச்சியாக கருணாபுரம் பகுதியினுடைய எல்லா இடங்களிலுமே மரண ஓலம் என்பது ஓய்ந்த பாடில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இங்க இருக்கக்கூடிய மக்கள், அதாவது ஏற்கனவே சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, Kallaikurichi மருத்துவமனையிலும் சரி, இங்க புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையிலும் சரி சிகிச்சை பெற்றுக் கொண்டிருப்பவர்கள் அவர்களுடைய உடல் நலம் என்ன, அவர்கள் உயிரோடு திரும்பி வருவாங்களா, அவர்கள் இப்ப எப்படி இருக்காங்க அப்படிங்கிற அந்த அச்சத்தோடவே இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. அம்மா, எப்ப இது அவரு குடிச்சாங்க, உடம்புல என்ன பாதிப்பு ஏற்பட்டது, என்ன சொன்னாங்க முதல்ல?
வாமிட் பண்ணாரு.
ம்
வாமிட் பண்ணதும் மூச்சு மூச்சு அடைக்குது, என்னால் மூச்சு விட முடியல அப்படின்னு சொன்னார். ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அங்கே மெடிக்கல் மாமாந்தர் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம். சேர்த்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, ரொம்ப அன்கண்டிஷனாக இருக்குதுமா, சேலத்துக்கு ரெஃபர் ரெஃபர் பண்ணி விட்றோம், நீங்கள் அங்கே கொண்டு போய் சேர்த்துக்குங்க. அங்கே போகிற போகல ஒன்றுமே இல்லை. போய் அங்கே சேலம் ஹாஸ்பிட்டலில் எழுந்துச்சு கொஞ்சம் கண்ணு முழிச்சு பார்த்தாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி மன மூளை வரைக்கும் விஷம் பாஞ்சிருச்சு, டயாலிசிஸ் பண்ணி வரோன்னு சொல்லி பார்த்தாங்க. டயாலிசிஸும் பண்ணி பார்த்து ஒன்றும் குழைக்காதுன்ட்டு.
தொடர்ச்சியா இது சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்களா? இப்ப இந்த முறை சாப்பிடும்போது ஏன் இந்த மாதிரி ஆச்சு எதுவும் சொன்னாங்க?
சார் சாப்பிட்றவர் தான் சாப்பிட்டுட்டு.
ம்
ஆனால் இப்படிலாம் எனக்கு அவருக்கு தெரியாது. நான் என்ன சொ காலையில் தான் சாப்பிட்டுட்டு இருந்தான்னு சொல்லி சொன்னார். செக்கப்பு கூப்பிட்டேன், எனக்கு எதுவுமே இல்லை இல்லைன்னு தான் சொன்னார். அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு நைட்டு ரெண்டே காலுக்கெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. வாமிட் பண்ணார். கண்ணு வந்து ரொம்ப பிளட் பிளட் கலரில் அப்படியே ரொம்ப ரெட் ஆயிடுச்சு.
அந்த கழிவுழே தெரியல அவருக்கு. ரொம்ப அதை என்னால் மூச்சு விட முடியல. முதுகு பக்கமாக இருந்து அப்படியே மூச்சு இழுக்குது, என்னால் மூச்சு விட முடியல. அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு அதுக்கு கொண்டுட்டு போகிற வரைக்குமே அப்படியே தான் இருந்துச்சு.
ஏ, தொடர்ச்சியா இது நிறைய பேர் இங்க இந்த மாதிரி அஹ், இறந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் குழந்தைகள் இருக்கு. அரசாங்கம் நிதி உதவிகள்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. அதை தாண்டி உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு?
என்னன்னு புரியல.
இல்ல, என்ன கேக்குறீங்க அரசு கிட்ட நீங்க?
சரி, சொல்கிற நிலமை என்ன பண்ண?
ம் இந்த பகுதியில தொடர்ச்சியா அஹ், உயிரிழப்புகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அஹ், அடுத்தடுத்து அஹ், ஒரே தெருவுல இந்த சோகம் என்பது அஹ், நிகழ்ந்து கொண்டே இருப்பது என்பது இங்கு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, உறவினர்களுக்கு, பகுதி மக்களுக்கு ஒரு தாங்க முடியாத ஒரு துயரத்தை தொடர்ந்து அளித்துக் கொண்டே இருக்கிறது. தேவப்பிரியன்.
அடுத்த கட்ட தகவலுக்கு உங்களை தொடர்பு கொள்கிறோம் பாலவேல்.